ஜெய் ஜெய் சங்கர ஹரஹர சங்கர Mahaperiyava சரணம். அனைவருக்குமே வணக்கம். நாம் நம்மளோட வீட்டுக்குள்ளே குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் வர வைப்பதற்கு நாம் இந்த செயலை பண்ணணும். அனைவருக்குமே குலதெய்வத்தின் அருளானது கிடைக்காம இருக்கும். அது அனைத்துக்குமே காரணம் குலதெய்வம் நம் மீது அதோடைய பார்வை போடாமல் இருக்கும். குலதெய்வம் மிகவும் கோபத்தில் இருக்கும். குலதெய்வம் குளிர்ச்சி அடைவதற்கும் குலதெய்வம் நம்முடைய வீடு தேடி வருவதற்கும் நாம் இந்த ஒரே ஒரு பரிகாரத்தை மட்டும் பண்ணிட்டு வந்தாலே போதுமா. இது காஞ்சி மகான் அவருடைய பக்தருக்கு அறிவுறுத்தின ஒரு எளிய பரிகார முறை. நீங்களும் இந்த ஒரு பரிகாரத்தை பண்ணுங்கள். இதனால் குலதெய்வமாகட்டும் இஷ்ட தெய்வமாகட்டும் வீடு தேடி வரும். இந்த ரெண்டு பொருள் மட்டும் இருந்துச்சுன்னா நம்மளோட வீட்டுக்குள்ளே இருந்தாலே போதும். இது தெய்வ சக்தியில் இழுக்கக்கூடிய பொருளாகுமாங்க. எனவே நீங்களும் இந்த ரெண்டு பொருளை வச்சு இந்த ஒரு பரிகாரத்தை பண்ணுங்கள். இதுக்கு செலவே இல்லாமல் இந்த ஒரு பரிகாரத்தை நம்ம பண்ணலாம். வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வைத்துக்கூட இந்த ஒரு பரிகாரத்தை நம்ம சுலபமாக பண்ணிவிடலாம். எனவே தவறாமல் நீங்களும் இதை பண்ணிட்டு வாங்க. இப்படி நீங்கள் பண்ணிட்டு வர்றதுனால அதிக அளவில் நன்மைகளானது ஏற்படும். தர்ப்பை புல்லையும் பச்சை கற்பூரத்தையும் நம்ம எடுத்துக்கொண்டாலே அது இரண்டிற்குமே அதிக சக்திகள் இருக்குது. தெய்வ சக்தியை அதிகமாக வீட்டுக்குள்ளே கொண்டு வர்றதுக்கு அதிகப்படியான சக்திகள் இந்த தர்ப்பை புல்லுக்கும் பச்சை கற்பூரத்துக்கும் இருக்குது. அப்படி அந்த பச்சை கற்பூரத்தையும் தர்ப்பை புல்லையும் வைத்து நம்ம இந்த ரெண்டு செயல்களை மட்டும் பண்ணணும் அப்படின்னா குலதெய்வம் மனசும் குளிர்ச்சி அடையும், இஷ்ட தெய்வமும் குலதெய்வமும் நம்மளுடைய வீடு தேடி வரும். நம்மளுடைய பிரச்சனைகள் எல்லாமே நீங்கிவிடும். இதுக்கப்புறமா நம்ம எது கேட்குறோமோ அது கண்டிப்பாக நடக்குமாங்க. எனவே தவறாமல் இதை நீங்களும் செய்து பாருங்கள். தர்ப்பை புல்லை முதல்ல ரெண்டு ரெண்டாக எடுத்துக்கணும். அந்த மாதிரி நாலாட்டி, அதாவது 4 டைம் ரெண்டு ரெண்டாக எடுத்து வச்சிடணும். மொத்தம் 8 இது எடுத்துக்கிட்டு அதில் பச்சை கற்பூரம் இருக்குல்லவா, பச்சை கற்பூரத்தை சிறிதளவு தண்ணியில் முக்கிட்டு லேசாக கரையை விட்டுட்டு அதுக்கப்புறமா அந்த ஈரமாக இருக்கக்கூடிய பச்சை கற்பூரத்தை எடுத்து தர்ப்பைப்பல் முழுவதும் தடவி விடணும். இதே மாதிரி 4 சூடத்தை எடுத்து 4 பச்சை கற்பூரத்தை எடுத்து 4 தர்ப்பை புல்லின் மீதும் நாம் தடவி விட வேண்டும். இப்படி பண்ணிவிட்டு நம்மளோட வீட்டுக்கு வெளியிலேயோ இல்லைன்னா வீட்டிற்கு உள்ளமோ, நம்மளுடைய வீட்டில் 4 முக்கு இருக்குல்லவா, அதே மாதிரி உங்கள் வீட்டுக்கு வெளியே கட்ட முடிந்தாலும் கட்டுங்க. வீட்டுக்கு வெளியில் என்னால் கட்ட முடியாதுன்னு கூறுபவர்கள் வீட்டிற்குள்ள 4 திசைகளிலையும் 4 முக்குலையும் நீங்கள் இந்த தர்ப்பை புல்லை சிவப்பு கலர் நூலால் கட்டி விட்டுருங்க. யாருக்கும் தெரியாத அளவுக்கு நீங்கள் கட்டி விட்டுருங்க. இப்படி நீங்கள் கட்டிடுங்க. அதுக்கப்புறமா நீங்கள் இதை கட்டுறதுனால தெய்வ சக்தியானது உங்கள் வீட்டிற்குள்ளே வரும். தேவையில்லாத தீய சக்திகள் உங்களுடைய வீட்டிலிருந்து வெளியே சென்றுவிடும். இரண்டாவது, நம்ம தர்ப்பை புல்லை சிறு சிறு துண்டுகளாக நறுக்கிட்டு அதை பச்சை கற்பூரத்தையும் தர்ப்பை புல்லையும் ஒன்றாக சேர்த்து நம்மளோட வீட்டில் சாம்பிராணி புகை போடுவோம் அல்லவா, அதே மாதிரி தர்ப்பை புல்லை குட்டி குட்டியாக நறுக்கி விட்டு அதனுடன் நம்ம பச்சை கற்பூரத்தை சேர்த்து இந்த ரெண்டையுமே பச்சை கற்பூரத்தை பொடியாக்கி இந்த ரெண்டையும் சேர்த்து நம்ம சாம்பிராணி புகை வீடு முழுவதும் போடணுமா. அப்படி நம்ம வீடு முழுவதும் இந்த ஒரு சாம்பிராணி புகை போயிருச்சு அப்படின்னா நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய தீய சக்திகள் எல்லாமே வெளியேறும். அதிக அளவில் நன்மைகளானது நடக்கும். குலதெய்வமும் நமது வீடு தேடி வருமாம். எனவே தவறாமல் இந்த ஒரு செயலை மட்டும் நீங்கள் செய்யுங்க. இதனால் மிகப்பெரிய அளவில் நன்மைகளானது நடக்கும். இது காஞ்சி மகான் அறிவுறுத்தின ஒரு எளிமையான பரிகார முறை. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள்.